என்பிலும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால், நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். நேற்று வெற்றிகரமாக 20 நாட்களுக்கும் மேலாக பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருந்த விஜயதாரணி அவர்கள் மத்திய அமைச்சர் எல் முருகன் அவர்கள் முன்னிலையில பாரதிய ஜனதா கட்சியில் வெற்றிகரமாக இணைந்து விட்டார். விஜயதரணி அவர்கள் போட்ட கணக்கு வெற்றி பெற்றிருக்கிறது. ஆனால் அவருடைய இலக்கு வெற்றி அடையுமா என்பதை களத்தில் தான் பார்க்க வேண்டும். விஜயதரணி அவர்கள் செய்தியாளர் சந்திப்புல நிறைய விஷயங்களை பேசியிருக்கார். பாரதிய ஜனதா கட்சி வந்துட்டு பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறதாம், அந்த முக்கியத்துவம் காங்கிரஸ் கட்சி கொடுக்கலையாம், அதனால தான் பிஜேபியில நான் இணைந்திருக்கிறேன், பிஜேபியில வந்துட்டு பெண்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது, பிஜேபி வந்துட்டு மிகப்பெரிய பெண்கள் பாதுகாப்பு இயக்கம் அப்படின்னு எல்லாம் விஜயதரணி அவர்கள் பேசுறாங்க. இதே விஜயதரணி அவர்கள் தான் காங்கிரஸ்ல இருக்கும் பொழுது ஆசிப்பாங்கிற ஒரு 8 வயது குழந்தைய 10 பேர் பலாத்காரம் செய்து கொன்ன அந்த குழந்தைக்கு ஆதரவா பேசினது இதே விஜயதரணி தான். அப்பொழுது பாஜக பெண்களுக்கு ஆதரவான கட்சியாக தெரியலையோ? அப்பொழுது எந்த அளவிற்கு பாஜக பெண்களின் ஆதரவு இயக்கம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க விஜயதரணி அவர்கள். அதே போன்று நிறைய விஷயங்களை பேசலாம் பாஜகவுடைய பெண்கள் ஆதரவு. ஏன்னா தமிழ்நாட்டில் ராகவன் செய்ததும் பாஜகவுடைய பெண்கள் ஆதரவு தான். தமிழ்நாட்டில் திருச்சி சூர்யாவும் டெய்சியும் செய்ததும் பெண்கள் பாதுகாப்பு தான். இதையெல்லாம் பார்த்து வியப்படைந்த பிறகுதான் விஜயதரணி அவர்கள் பாஜக வந்துட்டு பெண்களுக்கு மிகவும் பாதுகாப்பான இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான சர்டிபிகேட்டை கொடுத்துட்டு பாஜகவில் போயிட்டு இணைந்திருக்காங்க. பாஜகவில் இணைந்தது மட்டுமல்லாது பாஜகவில் வந்துட்டு கன்னியாகுமரி தொகுதி நாடாளுமன்ற சீட்டை உறுதி செய்த பிறகுதான் பாஜகவிலேயே இணைந்திருப்பதாக சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, கன்னியாகுமரி தொகுதியில விஜயதரணி அவர்கள் ஜெயிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பா வந்து மத்திய அமைச்சர் பதவி விஜயதரணிக்கு கொடுக்க போறாங்களாம். இதையெல்லாம் விஜயதாரணி அவர்கள் ஒப்பந்தம் போட்டு கொண்ட பிறகுதான் பிஜேபியில் இணைவதாக அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வந்துட்டு விஜயதரணி அவர்கள் வெளியிட்டதாக சொல்றாங்க. விஜயதரணி வந்துட்டு கன்னியாகுமரி தொகுதியில விஜய் வசந்தை எதிர்த்து விஜயதரணி நிற்க போறாங்க, அது உறுதியாகிவிட்டது. ஏனென்றால் கன்னியாகுமரி தொகுதியை காங்கிரஸ் கட்சி தான் பெறப்போகிறது திமுக கூட்டணியில. காங்கிரஸ் கட்சி பெற்றால் அந்த இடத்தில் வேட்பாளர் விஜய் வசந்த், விஜய் வசந்த் தான் அந்த இடத்துல வேட்பாளராக களத்தில் நிற்க போகிறார். விஜய் வசந்தை எதிர்த்து காங்கிரஸை வீழ்த்துவோம், பாரதிய ஜனதாவை வெற்றி பெறுவோம்னு களத்துல இறங்க போறாங்க விஜயதரணி. 15 ஆண்டுகளாக அந்த காங்கிரஸ் கட்சியால தான் வெற்றி பெற்று விளவங்கோடு தொகுதியில 2011, 2016, 2021 இந்த 3 ஐந்தாண்டுகளிலேயும் தேர்தலை சந்தித்து விளவங்கோடு தொகுதியில் தொடர்ந்து ஆட்சி வெற்றியை பெற்ற விஜயதரணி இப்பொழுது விளவங்கோடு தொகுதி மக்களை எடுத்தெறிந்து விட்டு எந்த இயக்கத்திற்கு எதிராக பிரச்சாரம் செய்து இந்த 3 தேர்தல்களிலும் வெற்றி பெற்றாரோ இப்பொழுது அந்த இயக்கத்திலேயே நின்று இவர் வெற்றி பெற்ற இயக்கத்தை எதிர்த்து வாக்கு கேட்க போகிறார். நல்லா இருக்குல்ல இது? இதை விட நல்லா இருக்கும் தேர்தல் களம். ஏன்னா விஜய் வசந்த் கைக்கு ஓட்டு போடுங்கன்னு விஜயதரணி தாமரைக்கு ஓட்டு போடுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஏற்கனவே கைக்கு ஓட்டு போடுங்க கைக்கு ஓட்டு போடுங்கன்னு 15 வருஷமா போய் கையில ஓட்டை வாங்கி இப்ப அந்த மக்களுக்கு கையை விரிச்சிட்டு வந்துட்டாங்க விஜயதரணி. நான் ஏற்கனவே ஒரு காணொலியில் பேசியிருந்தேன் நேத்து. இவர்களுக்கு கொள்கைகள் கிடையாது, கோட்பாடுகள் கிடையாது, லட்சியங்கள் கிடையாது, இலக்குகள் கிடையாது. ஏதோ ஒரு இலக்கு இருந்தால் மட்டும்தான் அந்த இலக்கை நோக்கி ஒரு இயக்கத்தில் இவர்களால் பயணிக்க முடியும். அந்த இயக்கத்தில் இவர்களுக்கு எந்த இலக்குமே கிடையாது. இவர்களுடைய லட்சியங்கள் கூட இலக்கை நோக்கிய லட்சிய பயணம் கிடையாது. இவர்களுடைய லட்சிய பயணம் என்பது அங்க எம்எல்ஏ சீட்டு, இங்க எம்பி பதவி பிளஸ் மந்திரி, இப்படி எங்கு ஒப்பந்தம் வலுவாக அமைகிறதோ அங்கு இவர்கள் மாறிவிடுவார்கள். இவர்கள் யார் அப்படின்னா வழிப்போக்கர்கள். இன்று இங்கிருப்பார்கள், நாளை அங்கு இருப்பார்கள், நாளை கழித்து மறுநாள் எங்கிருப்பார் என்று அவருக்கே தெரியாது. ஏனென்றால் விஜயதரணி அவர்களை பற்றி நாம் ஒரு விஷயத்தை சொல்லியாக வேண்டும். அவர் 8 வயதிலிருந்து காங்கிரஸ் கட்சியில் இருந்ததாக சொல்லுகிறார். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையோட கொள்ளு பேத்தி தான் இந்த விஜயதரணி. இவர் வந்துட்டு ஒரு வழக்குரைஞர் என்பது அனைவருக்குமே தெரியும். நளினி சிதம்பரத்தோடு இணைந்து உச்சநீதிமன்றத்தில் பணியாற்றியிருக்கிறார். திறமை மிக்க பெண்மணி என்பதில் மாற்று கருத்தில்லை. எவ்வளவு திறமை மிக்க பெண்மணியாக இருந்தாலும் ஒரு கொள்கை இருக்கணும், ஒரு லட்சியம் இருக்கணும், ஒரு கொள்கை கோட்பாடு இருக்கணும், அந்த கோட்பாட்டை நோக்கி பயணிக்கணும். இதுவெல்லாம் இல்லாமல் எங்கு பதவி கிடைக்கிறதோ அங்கு நீங்கள் தாவி விட்டால் குரங்குக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? ஆறறிவு கொண்ட மக்களுக்கு நீங்கள் சேவையாற்றுவதற்கு அரசியல் களத்தில் வந்து ஐந்தறிவு கொண்ட மிருகங்கள் போல் கிளைக்கு கிளை தாவி கொண்டிருந்தால் உங்களை நம்பி வாக்களிக்கின்ற மக்களின் நிலை என்னவாகும் என்று நான் கேட்கலங்க, மக்கள் கேட்கிறாங்க. இந்த கேள்விக்கு விஜயதரணியிடமிருந்து வரப்போகின்ற பதில் என்னவாக இருக்க போகிறது? ஏனென்றால் விஜயதரணி வந்துட்டு ஏற்கனவே 3 முறை விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் நின்று வெற்றி பெற்றவர். அந்த விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கு வந்துட்டு அவங்க எதையுமே செய்யலைங்க, 3 முறை ஜெயிச்சாங்க, வேற வழி இல்லாத நாங்க அந்த அம்மாவுக்கு ஓட்டு போட்டோம். ஏன்னா இங்கெல்லாம் வந்துட்டு பரம்பரை பரம்பரையா நாங்க தொடர்ந்து காங்கிரஸ்காரங்க, வேற வழி இல்லை. அந்த அம்மா வந்துட்டு வேட்பாளராக அறிவிச்சிட்ட பிறகு வேற வழியில் காங்கிரஸ் வேட்பாளராச்சேன்னு நாங்கள் தொடர்ந்து வாக்களிச்சுட்டு வந்தோமே தவிர விஜயதரணி வாக்கு போட்டாங்களே, நமக்கு வெற்றி பெற்றமே, நம்ம அந்த மக்களுக்கு என்ன பிரச்சனை போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள்ல கூட தொகுதி பக்கம் வந்து மக்களின் குறைகளை விஜயதரணி கேட்டதே இல்லை அப்படின்னு அந்த தொகுதி மக்கள் சொல்றாங்க. அந்த அளவுக்கு தான் விஜயதரணி அவர்கள் வந்துட்டு அந்த தொகுதி மக்களிடம் நல்ல பெயரை வாங்கி வைத்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட விஜயதரணி அவர்கள் இப்பொழுது விளவங்கோடு உட்பட 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கின்ற கன்னியாகுமரி தொகுதியில பாராளுமன்றத்திற்கு போட்டியிடப் போகிறார். இப்பொழுது 6 சட்டமன்ற தொகுதிக்கு உள்ளும் இவர் செல்ல வேண்டும் வாக்கு கேட்டு. இவர் எப்படி போய் இத்தனை வருஷமா கைக்கு வாக்கு போடுங்க, என்னை வெற்றி பெற செய்யுங்கன்னு கேட்ட விஜயதரணி நாளைக்கு போயிட்டு பிஜேபிக்கு ஓட்டு போடுங்க, தாமரையை வெற்றி பெற செய்யுங்க, தாமரை மலர்ந்தால் இங்கே நான் மலர்ந்து விடுவேன் என்று மக்களிடம் இவர் எப்படி போய் வாக்கு கேட்க போறாரு? மக்கள் இவருக்கு வாக்களிப்பாங்களா? விஜயதாரணி அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்களவைக்கு செல்லுவாரா, அல்லது விஜயதரணியின் கனவுகள் அத்தனையும் சிதைந்து போகுமா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.